யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமைக்கான ஒரு பதிவு. புதன்கிழமையில வந்து யாருக்காக இந்த விரதம் இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வாராகியம்மனோட விரதம். இது வந்து கடன் தொல்லை. எனக்கு கடன் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, கடன் வந்து தலைக்கு மேலே கடன் மேலே கடனாக இருக்குது, என்னால் இந்த கடன்லேருந்து மீண்டு வெளில வர முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பதிவு. இந்த கடன் தொல்லை மாட்டி இருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் வாராகி அம்மனை வந்து மனசில் நினச்சி விரதம் இருக்கணும். இந்த வாராகி அம்மன் நினச்சி மனசில் நினச்சி விரதம் இருக்கிறவங்க அனைவருக்கும் வந்து கண்டிப்பாக இந்த கடன் தொல்லை நீங்கும். விரதம் இருக்கும் முறை திரும்பி திரும்ப சொல்கிறேன், ஒவ்வொரு பதிலும் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். பால், பழம், தண்ணீருக்கு தோஷம் கிடையாது. அதை மட்டும் சாப்பிட்டுன்னு வந்துட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். பால், பழம், தண்ணீரை மட்டும் குடிச்சிக்கிட்டு விரதம் இருக்கலாம். சாயங்காலம் கோவிலுக்கு வந்து வாராகி அம்மனை வழிபட்ட பின்னே உங்கள் விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் கடன் தொல்லை தவிடு பொடியாகி உங்கள் கையில் செல்வம் கொழிக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.